ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த பதிவுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஐயா என்னுடைய ராசியை பற்றி சொல்லுங்கள், ஐயா என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ராசியை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு மெசேஜையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நாளுக்கு நாள் ஒவ்வொரு பதிவுக்குமே ஆதரவும் அதிர்வு அதிகமாயிட்டு இருக்கு, எதிர்பார்ப்பும் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் சாதாரண கணிப்புகளில் நிச்சயமாக உங்களுடைய ஆழ் மனதில் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். ஆகவே நம்மளுடைய லைஃப்பில் சில விஷயம் குறைபாடுகளாகவே இருந்தாலும் அதை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியை நம்ம கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. புரட்டாசி மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பதிவுகளும் அடுத்தடுத்து நம்ம பார்க்க பார்க்க அந்த பதிவுகளில் இதுவரை சொல்லாத சில முக்கிய கணிப்புகளையும் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால தான் கடல் கடந்து பல வெளிநாடுகளில் கூட நம்மளுடைய பதிவுகள் பலருடைய மனதிலும் தமிழ்வாழ் மக்களுடைய மனதில் இடம் பெற்றுச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் காட்டுது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் எல்லாருடைய மனதிலும் இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி நல்லது எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் அவங்கள தேடி வர வச்சதோ அதே போலதான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் இரண்டு இடத்துலையுமே நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருமே ஐயா எனக்கு இந்த நல்லது நடந்தது, ஐயா எனக்கு இந்த மாற்றம் கிடைச்சது, என் மனசு தெளிவாயிடுச்சு, நல்ல ஒரு வைப்ரேஷன் கண்கூடா தெரியுது அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே அந்த ரிவ்யூ எல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அதை காட்டினோம்னா இன்னும் வீடியோ பெருசாகிரும். அதனால அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் இதனோட சேர்த்து இப்போ நம்ம அந்த கந்திருஷ்டி கற்பூரமும் அறிமுகம் செஞ்ச இருபத்தி ஓரு மூலிகைகள் கொண்டு உருவாக்கின இந்த கந்திருஷ்டி கற்பூரத்தையும் இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டுலையுமே என்ன ஒரு ஸ்பெஷல்னா, வாங்கி தான் பார்ப்போமே அப்படின்னு வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த ரெண்டு ஆன்மீக பொருளையும் இருந்த ஒரு பெஸ்ட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, புதுசாக வேணும்னு வா நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா சில பேர் மெசேஜ் பண்ணி இன்னும் ரிப்ளை வரலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நிறைய மெசேஜ் வருது, நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம இது தயார் பண்ணுறதுக்கே பத்து நாள் பாஞ்சு நாள் ஆயிடுது காய வச்சு தயார் பண்ணுறதுனால. இப்போ மழை வேறு அடிக்கடி வந்துட்டு இருக்கு, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நான் ஆர்டர் எடுத்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சரியான முறையில் கரெக்டாக உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் என்ன, பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதம் வந்துட்டாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா இந்த நவராத்திரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அப்படின்னு ஏகப்பட்ட விசேஷங்கள் இந்த மாசத்துல வர இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொலு பொம்மைகளை கொண்டு பூமியில் கடவுளை வைத்து மனதிலேயே கொண்டாடக்கூடிய மாதமாகவும் பார்க்கப்படுது. இந்த மாதத்துல நிறைய விசேஷங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எதிர்பார்ப்பதே ஒவ்வொரு மாதம், இந்த புரட்டாசி மாதம்னு இல்லை, எந்த மாதம் ஆரம்பமானாலும் இந்த மாதத்துல என்ன நல்லது நடக்கும், நமக்கன்னு என்ன மாற்றங்கள் வரும். ஐயா சிம்மராசிக்காரங்கன்னு நான் சொல்லலை, மனிதனாய் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் உள்ள இயல்பான ஒரு குணம் என்னன்னா, தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருக்கும் நிச்சயமாக ஆர்வம் அதிகமாக தான் இருக்கும். எப்படி நம்ம லைஃப் இருக்க போகுது, எப்படி நம்ம மாறப்போகிறோம், நம்ம நினச்ச மாதிரி அந்த இடத்த அடைஞ்சிருவோமா, இதுக்கு மேலேயாவது நல்லது நடக்குமான்னு ஒவ்வொருத்தருடைய மனதிலும் ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா அவரவர்களுடைய வாழ்க்கை முறையில் பல நல்லதை எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் பலரும் நடந்து முடிஞ்ச விஷயங்கள்ல மனசு உடஞ்சு போய் இனிமேல் நம்ம லைஃப் அவ்வளோதான்ப்பா, இனி ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு உட்காந்தவங்களும் இருக்காங்க. அதாவது எப்போ எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த நொடியில் கடவுள் ஒரு கதவை ஓப்பன் பண்ணுவார். அப்போ தான் நீங்கள் எதிர்பாராத சில நல்லது உங்கள் கண்ணில் பட ஆரம்பிக்கும். அப்படி மனசு வெறுத்து போய் என்னடா வாழ்க்கை இதுன்னு நினச்சி இனி ஏதாவது நல்லது நடக்குமான்னு இந்த நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு இப்போ இந்த பதிவு கண்ணில் பட்டிருக்கும். நீங்கள் தான் இந்த பதிவை பார்க்க வந்திருக்கீங்க. ஏன் இதை இந்த பதிவு உங்கள் கண்ணில் இந்த பிரபஞ்சம் பட வச்சிருக்குன்னா, நீங்கள் எதிர்காலத்தை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய அந்த பயபக்தி உங்களுக்குள்ளே இருக்குது, அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பதிவை நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கீங்க. இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை நிதானமாக டைம் ஒதுக்கி, ஏன்னா நர நம்ம நம்ம இப்போ எல்லாமே அவசரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. வேக வேகமாக வேக வேகமாக நேரம் இல்லாமல். ஆனால் எதுக்கு நேரத்தை செலுத்தணுமோ அதுக்கு நேரத்தை நம்ம செலுத்துறது இல்லை. ஆமாவா? இந்த காலகட்டம் பெரும்பாலும் அப்படி தான் இருக்குது. எந்த விஷயம் நம் வாழ்க்கைக்கு மாற்றத்தை கொடுக்குமோ அதுக்கு ஒரு பத்து நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ண பெரும்பாலானோர் தயாராக இல்லை. எது தேவையற்ற விஷயமோ, எது நமக்கு பத்து பைசா புரோஜனம் இல்லாமல் வெறும் என்டர்டைன்மெண்ட்டை மட்டும் தருமோ அதுக்காக அதிக பணத்தையும் கொடுத்து அதிக நேரத்தையும் கொடுத்து செலவு செய்யக்கூடிய நபர்கள் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. ஆகவே நம் பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம் பதிவை பெரும்பாலும் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாமே மெச்சூரிட்டியான நபர்கள் தான். பொறுப்பு, குடும்ப பொறுப்பில் இருக்கிறவங்க தான். தன்னை நம்பி குடும்பம் இருக்கு, அதற்கான எதிர்காலத்தை உருவாக்கணுன்ற அந்த பொறுப்பும் பயபக்தியும் கொண்டவர்கள் தான் பெரும்பாலும் நம்ம பதிவுகள் அவர்களை தான் அப்படியே ஈர்க்குது. நான் என்ன சொன்னேன், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஈர்ப்புத்தன்மை இருக்குங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க உங்களுக்கும் உங்கள் லைஃப்ல ஏதோ ஒரு வகையில் ஈர்ப்புத்தன்மை இருக்கு. ஈர்ப்புத்தன்மை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும், மனிதனாய் பிறந்த அனைவருக்குமே இருக்கு. அது எதுல இருக்குன்றது தான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு சில மனிதர்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல பேர் நல்ல பேரை எடுக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு தன்மை இருக்கும். அவங்க என்ன விஷயம் பண்ணாலுமே அது அவங்களுக்கு நல்லதாக வந்து முடிஞ்சிடும். ஒரு சில பேருக்கு சில பிரச்சனைகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க எதை பண்ணாலுமே பிரச்சனையாக தான் போகும். ஒரு சிலருக்கு கெட்ட பேர் அது என்னன்னா எதை பண்ணாலும் அவங்களுக்கு கெட்ட பேர் தான் வந்து. இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கும், வேலை செய்யும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குதான். ஆனால் அது நல்லதா கெட்டதான்னு நம்ம அதை ஒரு கன்சல்ட் பண்ணி நம்ம ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு அது நல்லதா இருந்தால் ஓகே விட்டுறலாம். ஒரு வேலை இல்லை எனக்கு எதை தொட்டாலும் தடை, எதை தொட்டாலும் தாமதம், என் லைஃப்பில் நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றவங்களுக்கு பெரும்பாலும் பாருங்கள் அந்த ஈர்ப்புத்தன்மை எதுவாக இருக்குன்னா திரும்ப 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 அந்த கஷ்டத்தையே தான் அவங்க ஈர்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அதை தான் நம்ம மாற்றணும், சரிங்களா? அப்போது இந்த கிரகநிலைகள் என்ன பலன்கள் கொடுக்குதுன்றதையும் நம்ம ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே போல் அதையும் தாண்டி இங்கே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய நாம் கவனிக்க வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம பதிவுக்கு வந்த நீங்கள் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டது உங்களுடைய ஈர்ப்பு விசை வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதை நீங்கள் நம்பணும். இதை நீங்கள் நம்பினாதான் அது கரெக்டாக உங்களுக்கு வேலை செய்யும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும். பொதுவான கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது இந்த மகாலய அமாவாசை. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்காம இருந்தவங்க இப்போ புனித நதிகளில், ஆற்றோரங்களில், கடலோரங்களில், குளக்கரைகளில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு ஆசீர்வாதம் பெறக்கூடிய மாதமாகவும் பார்க்கப்படுது. குறிப்பாக சூரியன் சூரிய பகவான் கன்னிராசியில் அமர்ந்துள்ளதால, சரிங்களா? பாருங்க ஐயா, சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி, சரிங்களா? இப்போ கன்னி ராசியில் அமர்றாரு, சரிங்களா? அப்ப குறிப்பா இப்ப நான் சொல்றது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலனாகவும் இருக்கும். குறிப்பா இந்த ராசி இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள், சிம்ம ராசி கன்னி லக்கணம். இப்ப பாருங்க, கன்னி ராசில கன்னி ராசியில தான் அமர்றாரு சூரிய பகவான். சூரிய பகவான் தான் சிம்ம ராசிக்கு அதிபதி. அப்ப பாருங்க, சிம்ம ராசி கன்னி லக்கணம் அப்படின்ற ஒரு ஜாதக அமைப்பு கொண்ட நபரா நீங்க இருந்தால் இன்னும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கு. இல்லைங்க நான் வேற லக்கணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் ஆகும். எப்படி ஒவ்வொரு பதிவிலும் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா ஐயா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் சொன்னது கனெக்ட் ஆயிருக்குங்கன்னு சொல்லியிருந்தாங்களோ அதே போல தான் இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் கனெக்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி பொதுவாக அந்த பலன்களை கணிப்புகளை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ராசிக்காரர்களுக்கான பொதுவான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். சிம்ம ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் சில நபர்களிடம் தலைகீழாக நின்னாலும் நீங்கள் சொல்லக்கூடிய நல்லதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே போல் நல்ல வைப்ரேஷன் அதிகமாக, நல்லதை ஈர்க்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக உள்ள சிம்மராசிக்காரர்கள் தேவையற்ற நபர்கள் உங்கள் பக்கத்தில் வந்து உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆனாங்கன்னா ஏதோ ஒரு சண்டையால் ஏதோ ஒரு பிரச்சனையால் அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. அதை நீங்கள் நல்லதாக தான் பார்க்கணும்.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கே எந்த விஷயம் நடந்தாலும் இன்னைக்கு தெரியாது அது ஏன் நடந்ததுன்னு. ஒரு கா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கடவுள் எதுக்காக அதை பண்ணாருன்றது உங்களுக்கு நல்லாவே புரிய வந்துடும். அதனால சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், உங்களை விட்டு யாராவது விலகி போகிறாங்க, இல்லை உங்களை புரிஞ்சுக்காம சில பிரச்சனைகளை பண்ணுறாங்க அப்படின்னா இன்னைக்கு தெரியாது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் ஏன் இந்த தவறை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சரியாக இருக்கீங்க, நியாயப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் வந்து நீதி தவறாமல் நடந்துக்கிறீங்கன்னா எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதே சிம்ம ராசிக்காரர்களில் குறிப்பாக சிம்ம ராசியில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஒரு சில நபர்கள் கொஞ்சம் அதிக கர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அதையும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு ராசிக்காரர்களை பற்றி நம்ம சொல்கிறோன்னா ஒரே எல்லாம் ப்ளஸ்ஸாகவே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட சில மைனஸ், ஐயா இங்கே மைனஸ் இல்லாத நபர்களே இல்லை, ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அதுதான் மனிதன், அதுதான் இயல்பு, அதுதான் இயற்கை. இந்த இயற்கையை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஆமாங்க இந்த விஷயம் இருக்குன்னா ஓகேங்க இருக்கு, ஆமாம் நான் ஒத்துக்கிறேன் இருக்குங்க, நான் மாற்றிக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நீங்கள் இல்லை நான் அதை உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம வெளியே ஒன்று பேசணும் அவசியமே இல்லை. ஒருவேளை அந்த குணம் உங்களுக்கு இல்லைனாலும் ரொம்ப சந்தோஷம், அப்போ நீங்கள் இன்னும் நல்லதை அடையக்கூடிய நபராக தான் இருக்க போறீங்க. ஒருவேளை சிம்ம ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களை அறிந்து நீங்கள் ஏதாவது ஒரு கர்வமாக நடந்துக்கிறீங்க, சில இடத்துல நம்ம தான் நம்ம சொல்கிறதான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஏன்னா இங்கே நம்ம நம்மளை போலவே மனிதர்களோட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அவர்களுக்கான எண்ணங்களும் இருக்கும், அவர்களுக்கான சிந்தனைகளும் இருக்கும். இங்கே நம்மளே எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் திணிக்க முடியாது, நம்மளுடைய எண்ணப்படி தான் எல்லாம் நடக்கணும்னு சொல்ல முடியாது. ஆகவே மற்றவர்களுக்கான இடத்தை தரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்த நிலைக்கு செல்வார்கள். இது ரொம்ப சீக்ரெட், இந்த ராசிக்காரர்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம். இந்த ராசியில பிறந்தவர்கள் யாரெல்லாம் சக்சஸ் ஆகுறாங்க, மிகப்பெரிய இடத்தை அடையிறாங்கன்னா மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க தான். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்கள். அதே நேரத்தில் மற்றவர்களுடைய கருத்துக்கும் இடம் கொடுத்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொல்லக்கூடிய சில விஷயமும் சரியா இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கான இடத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா லைஃப்ல மிகப்பெரிய இடத்துக்கு நீங்க வந்துருவீங்க. உங்களை சுத்தி நல்ல நபர்கள் உருவாக ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னாலும் உங்களை சுற்றிய நபர்கள் உருவாகுவாங்க தான், உங்களுக்காகவே உருவாகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வஞ்சம் வச்சே உங்களை என்னைக்காக ஒரு நாள் காலவாரி விட்டுருவாங்க. இதை சிம்ம ராசிக்காரங்க என்றைக்குமே மறந்துடாதீங்க. உங்கள் லைஃப்பில் இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபைனலாக கிடைச்ச ரிசல்ட் இதுதான். இவங்க என்னன்னா, இவங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஓப்பனாக யாராக இருந்தாலும் சரி தப்புன்றதெல்லாம் முகத்துக்கு நேராக பேசிடுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட நபர்கள், இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நபர்கள் அதை சரி பண்ணி இவங்களுக்கு ஏற்ற நபராக மாறிடுறாங்க. ஆனால் அது கம்மி பர்சன்டேஜ் தான். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் இங்கே யாரும் அவர்களுடைய தவறை ஓப்பனாக ஒத்துக்கிற மனப்பான்மை இல்லை. அப்போ என்ன ஆகும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு நேர்முக எதிரிகள் மறைமுக எதிரிகள் அங்கே தான் உருவாகுறாங்க. ஆனால் அப்போ காட்டிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க தேவைக்காக ஏதோ வேலைக்காக உங்கள் பக்கத்தில் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கான சில நேரம் வரும் பொழுது கொஞ்சம் கூட தயவுதாட்சணை பார்க்காம உங்களை காலவாரி விட்டு போயிடுவாங்க. இதை சிம்ம ராசிக்காரங்க உங்கள் லைஃப் லாங் பாடமாக இதை எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு நீங்கள் இந்த விஷயத்தில் கரெக்டாக நடந்துக்கோங்க, சரிங்களா? தேவையற்ற நபர்கள்னா ஐயா உங்களுக்கு சிம்டம் தெரியுங்க ஐயா. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சிம்டம் தெரியும். இந்த நபர்கள் நமக்கான நபர்கள் இல்லை. அவங்க பேச்சுவார்த்தையோ அவங்களுடைய பார்வையோ அவங்க நடந்துக்கிற விதமோ கண்டிப்பாக ஏதோ ஒரு சிம்டம் உங்களுக்கு காட்டும். அதை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் நடந்ததுக்கு அப்புறம் இங்கே நீங்கள் ஃபீல் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நேரம், காலம், பணம் எல்லாம் தான் வீணாகும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் ஜோதிடராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தருடைய ஜோசியத்தை, ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து அவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பார்க்குறவங்க பழகுறவங்க எல்லாருக்கிட்டையும் அவங்களுடைய சுயஜாதகத்தை வாங்கி அவங்க எப்படின்லாம் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எங்கேயுமே வர்றவங்ககிட்டலாம் எங்கேயும் உங்கள் ஜோசியம் உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, நீங்கள் கரெக்டான நபரான்னு நான் பார்க்குறேன், எனக்கேற்ற நபரான்னு நான் பார்க்குறேன்னு நீங்கள் லைஃப்பில் பார்க்குறவங்ககிட்டலாம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அது வேற மாதிரி போகும், சரிங்களா? அது நீ அது வந்து சாத்தியமும் ஆகாது. இங்கே இயற்கையான விஷயம் என்னன்னா, உங்களுடைய எண்ணப்படி சில நபர்கள் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. ஆனால் சேரக்கூடிய எல்லா நபர்களும் உங்களுக்கு ஏற்ற நபர்களாக இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்களுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவங்க எதை எதிர்பார்க்குறாங்க, உங்களை எதுக்கு தேடி வந்தாங்க, அவங்களுடைய பார்வைகள் எப்படி இருக்குன்றதை முதற்கொண்டு நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இது தேருமா தேராதா, இவங்க நம்ம பக்கத்தில் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றது எல்லாமே நீங்களே அனலைஸ் பண்ணிடலாம். ஏன்னா அந்த திறமை இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டம் இரண்டாவது வீட்டில் சூரியன் அமர்வதால இந்த மாதம் முழுவதுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க நண்பர்களே, ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். முடங்கி கொண்டிருந்த வேலைகள் எல்லாம் விரைவில் முடியும். அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தால் இருந்துட்டு போட்டோம் இருந்துட்டு போட்டோம், அதனால என்ன? ஏன்னா பெரும்பாலும் பாருங்க, நான் போன வருஷத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன் சிம்ம ராசிக்காரங்க ஐயா அஷ்டம சனி தான் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போகுது. உங்களுக்கு பல உண்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தும். நீங்கள் ஐயோ அஷ்டம சனியா, ஐயோ என்னாச்சு என்ன ஆக போதோ தெரியலையே, என்ன பிரச்சனையோ தெரியலையே, தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. ஒரு ப்ரா ஒரு ஒரு கெட்ட நேரம் வருது, இல்லை ஒரு உஷாராக இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கை இருக்கக்கூடிய நேரம் வருதுன்னா அப்போதான் பல இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்காத பல உண்மைகள் உங்கள் முன்னாடியே இது வரைக்கும் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை தெரிஞ்சிருக்க மாட்டீங்க, அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த நேரம் அது உங்கள் கண்களுக்கு புலப்படும். அவங்க யாருன்னு உங்களுக்கு காட்டும், பல உண்மைகள் உங்களுக்கு புரிய வரும். அது அடுத்த எதிர்காலத்தை உங்களுக்கு நல்லபடியாக முழுமையாக நீங்கள் கையில் பிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா இந்த உலகத்தில் நாம் மட்டும் தனித்து வாழ போகிறது கிடையாது. மனிதர்களோடு மக்களோடு மக்களாக தான் நம்ம சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இங்கே எல்லா நேரமும் நாம் நினைத்த மாதிரி நடக்குமான்னு கேட்டால் இல்லை. அப்படி இல்லைன்ற ஒரு வார்த்தை வருதுன்னாவே அங்கே முயற்சிகள் தேவைன்றது தான் அர்த்தம், சரிங்களா? அப்போது முடங்கி கடந்திருந்த வேலைகள் எல்லாத்தையும் விரைவாக முடிக்கக்கூடிய சூழல் உருவாகும். தைரியஸ்தானத்துல யோகாதிபதி செவ்வாய் அமர்கிறார். தைரியஸ்தானத்துல யோகாதிபதி செவ்வாய் அமர்கிறார் அமர்கிறார். அப்ப பாருங்க, வீடு வாங்குறது, நிலத்தை வாங்குறது அல்லது விற்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இங்கே இந்த நேரத்தில் வந்து நடப்பதற்கான அந்த சிந்தனைகளும் உருவாகும், அதற்கான முயற்சிகளும் நடக்கும். சரிங்களா? எல்லாவற்றையும் வேகமாக செய்து முடிப்பீர்கள். சரிங்களா? அது சிம்ம ராசிக்காரங்கனாவே ஃபாஸ்ட்டு தான். அங்கே அவங்கெல்லாம் அப்படியே டல்லாக உட்கார்றாங்கலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறேங்க ஐயா, அந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு அந்தந்த ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு பெஸ்ட்டான பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது உங்ககிட்ட இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் கொண்டு வந்துருங்க. ஏன்னா இப்போ இதே ராசியில் பிறந்தவர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியா இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவரவர்கள் வாழ்ந்த சூழ்நிலை, அவரவர்கள் வளர்ந்த சூழ்நிலை, அவரவர்களுக்கான சில பழக்க வழக்கங்கள் நிச்சயமாக சில இடத்துல மாறுபடும். அதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அப்போ நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உடஞ்சு போய் உட்காரவே கூடாது. அது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அழகே இல்லை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எதிர்த்து நின்று அந்த நல்லதை கையில் பிடிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் தான் சிம்மராசிக்காரங்க. அதுதான் தலைவனுக்கான பண்பு, அதுதான் தலைவிக்கான பண்பு. நீங்கள் இந்த திருமணம் ஆனவங்க சிம்மராசிக்காரங்க, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எவ்வளவு கஷ்டத்தை தாண்டி வந்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். வெறும் இந்த பணம் காசுல மட்டும் நான் சொல்லலை, சொந்த பந்தம், நண்பர்கள் யார் உங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறீங்க? விரல் விட்டு கூட எண்ண முடியாது. அது குறிப்பாக சிம்மராசிக்கார பெண்கள், நீங்கள் சொல்லுங்கள் தாய்மார்களே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்தெந்த விஷயம் நல்லதை நினச்சி சொல்லி அதுக்கு உங்களுக்கு கெட்ட பேர் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கான ஜாதகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போதே நிறைய தாய்மார்கள் நம்ம சொன்னதெல்லாம் கேட்டு அழுதுட்டாங்க, ஐயோ ஐயா நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட சில மைனஸும் இருக்குது, சில ப்ளஸ்ஸும் இருக்குது. மைனஸ் என்ன ப்ளஸ் என்னன்றதை முதல்ல பார்த்தோம்னா, அவங்க வெளியில் பேசக்கூடியதான் கொஞ்சம் சவுண்டு அதிகமாக வரும், கோபம் வர மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலுமே மனசார எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள். அதை புரிஞ்சுக்காதவங்க தான் அவங்க மேலே தேவையில்லாத நிறைய பழிகளை போடுவாங்க, கெட்ட பேரை உருவாக்கி விடுவாங்க. எப்படா தடுமாறுவாங்கன்னு பார்ப்பாங்க. தடுமாற விட்டு அதில் ஒரு அல்ப சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்களை சுற்றி இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் மைனஸ் என்னன்னா, இதே ராசியில் பிறந்தவர்கள் சில பேர் நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் சில கர்வம் அவங்களுக்குள்ள வந்துடுது. இதையும் நம்ம கவனிக்கணும். ஐயா, எல்லா வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது எல்லாம் கலந்து தான் இருக்கு. சரிங்களா? அங்கே நாம் சரி செய்து கொள்ள வேண்டிய சில தவறுகளும் நிச்சயம் இருக்கும். எந்த மனிதன் மனதார தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறை ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்து கொள்கிறானோ அவன் மாமனிதன். அவன் சாதாரண மனிதன்ல, அவன் மாமனிதன், புனிதமான மனிதன் அவன். சரிங்களா? ஏன்னா அந்த ஒத்துக்கிற மனப்பான்மையே யாருக்கு வரும் சொல்லுங்க?
அதனால் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் உங்ககிட்ட ஏதாவது மைனஸ் இருக்குது, இந்த ப்ராப்ளம் நான் என் என்கிட்டே இந்த தப்பு இருக்குங்கன்னா தயவு செஞ்சு அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தலைமை பண்பு கொண்டவர்கள். நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தால் பல குடும்பத்தை நீங்கள் வாழ வைக்கக்கூடிய திறமையும் சக்தியும் உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் ஃபயர் மாதிரி, நெருப்பு மாதிரி, சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனால் யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நம்பவும் செஞ்சிடாதீங்க. அதே போல் வளர வளர பணிவு தேவை சிம்மராசிக்காரர்களுக்கு. இதை நீங்கள் மறந்துடவே கூடாது. வளர வளர உங்களுக்கு பணிவு வர வர சிம்மராசிக்காரங்க உயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. பணிவு குறைஞ்சிச்சுன்னா டேஞ்சர், அவ்வளோதான், தடுமாற ஆரம்பிச்சிருவீங்க. இது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவங்கவுங்க லைஃப்க்கான சில சீக்ரெட்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஐயா நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு மேலே வந்துடுவீங்க. இங்கே அதுக்கான விஷயங்கள் தெரியாமல் தான் பலரும் அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையே மனசில் போட்டு குழப்பிட்டு இதுதான் லைஃப், அவ்வளோதான் போச்சு, ஐயோ அம்மான்ட்டு அதையவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நிறைய நல்ல வழிகளும் இருக்குது. அதனால தான் நம்ம பதிவை நம்ம கண்ணில், இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுறதே நான் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி ஏன் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பதிவுலையும் நான் பிரபஞ்சத்திற்கு எதற்கு நன்றி சொல்கிறேன் ஐயா? இந்த பதிவுகள் நிச்சயமாக உங்களுடைய ஆழ் மனதில் இதுவரை உருவாக்காத சில நல்ல அதிர்வலைகளை கண்டிப்பாக உருவாக்கிடும். அந்த நம்பிக்கை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. என்னுடைய அந்த ஆழ்ந்த எண்ணங்கள் தான் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்களை வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ உங்களுக்கும் எனக்கும் இடையே அந்த ஆழ்ந்த எண்ணங்கள், அந்த ஈர்ப்பு விதி, வைப்ரேஷன் பயங்கரமாக வேலை செய்யும். அப்போ என்னன்னா என்னுடைய அந்த வார்த்தையில் உள்ள அந்த நல்ல அதிர்வலைகள் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் ஆழ் மனதில் ஒரு நல்ல அதிர்வலையை உருவாக்கும். உங்கள் கண்களில் இனி நல்லதை காட்டும். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கும். சரிங்களா? அதே போல் நீங்கள் இந்த கோவில்களுக்கு, அது குறிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது இந்த நேரத்தில் ரொம்ப நல்ல மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் தாங்க கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்க. என்னன்னா, சாரி ஒன்றும் இல்லை, மன்னிச்சிருங்க, ரெண்டு விஷயம். ஒன்று, வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. திரும்ப சொல்கிறேன், வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. கார் ஓட்டிகிட்டு போனீங்கன்னா சீட் பெல்ட் போட்டு போங்க. நீங்கள் கரெக்டாக போனாலும் ஆப்போசிட்டில் வர்றவங்களாம் நல்ல நிலைமையில் வர்றாங்களான்றதை கொஞ்சம் நாலு திசையிலையும் இந்த காலகட்டத்தில் பார்வை வச்சு போங்க. தயவு செஞ்சு எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக வண்டி ஓட்டிகிட்டு போங்க. ஒன்றா ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகணுன்னா தயவு செஞ்சு எட்டு மணிக்கே கிளம்பிருங்க. நீங்கள் கரெக்டாக எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு நீங்கள் அவசர அவசரமாக அஞ்சு நிமிஷத்தில் பூந்து ஓடிடணுன்ட்டு வேக வேகமாக இந்த நேரத்தில் டிரைவ் பண்ணாதீங்க ஐயா, வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக போங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணு, இதை ரெண்டை மட்டும் பண்ணி பாருங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எப்படி சிங்கம் வந்து வலுவாக இருக்கும் அந்த மாதிரி உங்கள் மனசும் உடம்பும் வலுவாக இருக்கணும் எப்பவுமே. அதுக்காக தான் நான் எக்ஸசைஸும் மெடிடேஷனும் சொன்னேன். ரெண்டுமே இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் இன்னும் நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? ஆகவே இந்த மாதம் முழுக்கவே உங்கள் ராசிநாதன் சூரியனை சனி பார்ப்பதால் காரமான உணவுகள், உப்பு அதிகமாக சேர்த்திக்க வேண்டாம். காரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? வியாபாரம் நீங்கள் நினைத்ததை விட இனி நல்லாவே போகும், கவலையே படாதீங்க. லாபகரமாக தான் இருக்கும். நீங்கள் மற்ற மற்ற எதேதோ நீங்கள் மைண்டில் போட்டு நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்காதீங்க. இங்கே உங்களை மீறி எதுவுமே நடக்காது. சரிங்களா? ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நடைபாதையில் ஆதரவில்லாமல் இருப்பவர்களுக்கு உணவு, உடை, ஏதாவது உங்களால் முடிஞ்ச தானத்தை கொடுப்பது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். மற்றவர்களுடைய சந்தோஷத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை காணுங்கள். உங்கள் மகிழ்ச்சியை கடவுள் பார்த்துக்குவார். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனி இறைவனுடைய அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கும். இந்த உலகத்தில் எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.